சண்முகம் வீட்டுக்கு வந்துட்டு சவுந்தரராஜன், அதுக்கப்புறமா பாக்கியம், எசக்கி, அதுக்கப்புறம் அவங்க அக்கா மூ நாலு பேருமே வந்து வந்திருக்காங்க. என்னடா சொல்கிற, முன்னாடியே ஒரு டைம் வந்திருந்தேன், இப்போவும் நான் வந்திருக்கேன், இப்போ என்ன பதில் சொல்ல போகிற அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. எனக்கு உங்ககிட்ட கேட்டு கேட்டு அலுத்து போச்சுடா சண்முகம் அப்படின்ற மாதிரி பாக்கியமும் சொல்லிட்டு அமைதியாயிடுறாங்க. அப்புறம் எசக்கி வந்து அக்கா அண்ணா ப்ளீஸ்ண்ணே, இந்த மாதிரி வீராவை அமுச்சு வைண்ணே, அவள் வந்துட்டு சிவபாலனோட வாழட்டும், ஏன்னா இப்படி பண்ணுற அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணி பேசுகிறாங்க. இங்கே பாருல, நீ என் கூட பிறந்தவ, நீ என்கிட்ட இப்படியெல்லாம் கெஞ்சினா ஒரு நிமிஷம் இரு, இப்படி புலத்தாச்சி பொண்ணு நிற்கலாம் வேணாம், சேர் எடுத்துகிட்டு வரேன்னு உட்கார வைக்கிறாங்க. இங்கே பாரு, நான் அப்பவும் சொல்கிறேன் இப்பயும் சொல்கிறேன், முன்னே நீங்கள் வந்து கேட்டப்பவே நான் இந்த பதில் தான் சொல்கிறேன், இப்போ அது கொஞ்சம் மாற்றி சொல்லு அப்படின்னு சௌந்தர பாண்டி நக்கலாக சொல்ல, இங்கே பாருங்கள், நான் எப்போவுமே இதை தான் சொல்வேன், இது வந்து என் தங்கச்சியோட வாழ்க்கை, அவள் நல்லா படிச்சிருக்கா, அவளுக்கு தெரியும் எது கரெக்டு தப்புன்னு சொல்லிட்டு, அவகிட்ட வந்துட்டு கேட்டு முடிவெடுங்க, அவள் வந்துட்டு என்ன முடிவெடுக்கிறாளோ அதுக்கு நான் வந்துட்டு கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவேன், இங்கேயே இருக்கணும்னு முடிவு பண்ணாலும் இருக்கட்டும், இல்லை உங்கள் கூட வந்துட்டு வாழணும் அந்த வீட்டுக்கு வரேன்னு சொன்னாலும் வரட்டும், அது அவளோட விருப்பம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதை கேட்டவுடனே இங்கே ரத்னா, அதுக்கப்புறமா எசக்கி, வீரா, எதுக்குடி உனக்கு இந்த இது, நீ வாடி அங்கே வந்து வாடின்ட்டு எசக்கி ஒரு பக்கம் பாக்கியம் வந்துட்டு இங்கே பாடி வீரா வந்து அங்கே வாடி, இது உங்கள் அம்மாவோட விருப்பம்டி, என்கிட்ட சத்தியம் வாங்கியிருக்காடி அப்படின்னு அவங்க ஒரு பக்கம், ரத்னா வந்துட்டு உனக்கு சிவபாலன் தாண்டி ஏற்றவன், நீ அங்கே போய் வாழு அப்படின்னு அவங்க ஒரு பக்கமும், இவங்களும் பரணியுமே வந்துட்டு உனக்கு made for each other couple D, நீங்கள் அவள் நல்லா படிச்சிருக்கா, நீயும் நல்லா படிச்சு ரெண்டு பேரும் வந்துட்டு கெரியரை க்ரோத் பண்ணுங்கள், ரெண்டு பேரும் ஒன்றா சந்தோஷமாக இருப்பீங்க, நீ அங்கே போய் வாடின்னு சொல்லிட்டு பரணியுமே ஒரு பக்கம் சொல்ல, எல் அவங்க அப்பாவுமே சொல்கிறாரு. எல்லோரும் சொல்கிறதும் கேட்டு என்னத்த நீ எங்கள் அம்மா உங்ககிட்ட சொன்னாங்கன்னா அப்போ ஏன் என்கிட்ட சொல்ல, நான் தானே அதில் சம்மந்தப்பட்டவ, உங்ககிட்ட சொல்லிட்டாங்கன்றதுக்காகலாம் என்னால் வந்து வாழ முடியாது, தாலி கட்டாங்கன்றதுக்காகலாம் நான் கண்டிப்பாக வாழவே மாட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு இன்னும் கொஞ்சம் ஏற்றி விட்டுற விதமாக சௌந்தர பண்ணி, என்னல நானும் பார்த்துட்டு இருக்கேன், ஓவராக பண்ணிகிட்டு இருக்கேன், வெறும் பையன் பையன் தங்கச்சியாக இருந்துக்கிட்டு இந்த வீட்டில் என்ன ஃபேன் இருக்கா, ஏசி இருக்கா, என்ன இருக்குது, ஒன்றுமே இல்லை, உன் தங்கச்சி கறி கூட தான் முதல்ல வீம்பு பிடிச்சா, அப்புறம் வந்துட்டு வாழல, அந்த வீட்டில் சொகுசாக இல்லை எல்லா வசதிகளோட, அதே மாதிரி வந்து உனக்கு இருக்கிறதுக்கு என்ன உனக்கு கசக்குது அப்படின்னு சொல்லி பேச வீராக்கு ரொம்பவே கோவம் வந்தது. அதுக்கப்புறம் வந்துட்டு ஒழுங்காக வந்து வாழ்றதா இருந்தால் வாழ், இல்லாட்டி தாலியை கழட்டி கொடு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்ன மாமனாரே கொஞ்சம் ஓவராக போயிட்டுருக்கீங்க, என்கிட்ட ஒன்றும் இல்லை தான், ஆனால் அதுக்காக நீங்கள் இந்த மாதிரி சொல்கிறதெல்லாம் கொஞ்சம் ஓரன்ற மாதிரி சண்முகம் ஒரு பக்கம் சொல்கிறாரு கோவப்படாமலே. இன்னொரு பக்கம் வீரா வந்துட்டு இருங்கண்ணே நான் பேசிக்கிறேன்னு சொல்லிட்டு, இங்கே பாருங்கள், நீங்கள் இந்த மாதிரி உசு பேத்தி விட்டாலாம் என் கழுத்தில் இருக்க தாலியை வாங்கலாம் முடியும்னு பார்க்காதீங்க, நீங்கள் பாட்டுக்கு வந்து தாலியை கட்ட வைப்பீங்க, அப்புறமா வேணாம் அவுத்து கொடுன்னு சொன்னால் அவுத்து குத்தணுமா? என்னை பார்த்தா எப்படி தெரியுது? நான் அதெல்லாம் பண்ணவே முடியாது. என் கழுத்தில் தான் இந்த தாலி தொங்கும். என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோங்க. உங்கள் குடும்பமே என் கழுத்தில் தாலி தொங்குறத பார்த்துட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கணும். உங்கள் பையன் கூடயும் வாழாமல் இப்படி ஒரு தாலி கட்டிட்டோமேன்னு தினம் தினமும் அவன் நொந்து நூடுல்ஸ் ஆகணும். அந்த மாதிரி நான் கண்டிப்பாக செய்வேன். கண்டிப்பாக நான் வந்து வாழவும் மாட்டேன். இந்த தாலியை கழட்டியும் கொடுக்க மாட்டேன். உங்களால் முடிஞ்சதை பார்த்துங்க சொல்கிறாங்க. என் தம்பியை உசுப்பேத்தி விட்டல, அப்புறம் இருக்கு உனக்கு அப்படின்னு பாண்டியம்மா சொல்ல, அதை கேட்டு இங்கே பாரு ஒழுங்காக போயிடு, நான் ஏதாவது எடுக்கிறதுக்குள்ளேன்னு வீரா சொல்ல, அப்புறம் அவங்களும் அங்கேருந்து எஸ்கேப் ஆகிடுறாங்க. இங்கே பாருல, நீ எந்த முடிவு வேணா அதுக்கு எடு, நான் அதுக்கு துணையாக இருப்பேன் உன் கூட, நீ சந்தோஷமாக இரு, குடும்பமே உன் கூட வந்துட்டு நிற்கும் அப்படின்ற மாதிரி சண்முகம் சொல்ல வீராவும் தெம்பாக ஃபீல் பண்ணுறாங்க. அதோட எபிசோட் முடியுது. Thanks for வாட்சிங்.